போலி நகல்கள் உருவாக்கிய பஞ்சாயத்து அங்கத்தினரை கைது செய்ய வேண்டும் என்ற கோரிக்கையுடன் காங்கிரஸ் மூணார் காவல் நிலைய முற்றுகை போராட்டம் நடத்தியது. முன் எம்எல்ஏ கே மணி போராட்டத்தை துவக்கி வைத்தார். போலியான நகல்கள் உருவாக்கிய பஞ்சாயத்து அங்கத்தினரை கைது செய்ய வேண்டும் என்ற கோரிக்கையுடன் காங்கிரஸ் மூணார் காவல் நிலையத்தை முற்றுகையிட்டு போராட்டம் நடத்தினார். மண்டல காங்கிரஸ் கமிட்டியின் தலைமையில் நடைபெற்ற முற்றுகை போராட்டத்தை முன் எம்எல்ஏ ஏ கே மணி துவக்கி வைத்தார்.
இடம் வாங்குவதற்காக வேண்டியும் வீடு வாங்குவதற்காக வேண்டியும் இதுபோன்ற ஜனங்களுக்கு அரசு தரக்கூடிய பணத்தை மோசமான நிலையில செலவிடப்படுவதற்கும் தன்னுடைய சொத்தாக எடுத்து நடத்துவதற்காக வேண்டி இங்கே புளோக் ஆபீசருடைய கள்ள சீலும் புளோக் ஆபீசருடைய கையெழுத்து யாரும் போட முடியாத, யாரும் கையெழுத்து செய்ய முடியாத அந்த கையெழுத்தை போட்டுக்கொண்டு இந்த பணத்தை வாங்கி வேறொரு ஆளுடைய பேருக்கு அந்த பணத்தை வாங்கி என்ன செய்ய போகிறார்களோ என்று எங்களுக்கு தெரியல. இது போன்ற ஒரு சம்பவம் இதுவரை மூணார் பகுதியில எத்தனையோ அரசியல் கட்சி தலைவர்கள் இருக்கின்றார்கள், எத்தனையோ முறை பஞ்சாயத்துகள் வந்திருக்கின்றது. அந்த பஞ்சாயத்து நடத்தக்கூடிய காலகட்டங்கள் எல்லாம் இது போன்ற தவறுகளை செய்த ஒரு மெம்பரும் இல்லை, ஒரு பஞ்சாயத்து தலைவரும் இல்லை, ஒரு அரசியல் கட்சி நிர்வாகிகளும் இல்லை. ஆனால் இதுதான் என்னுடைய காதில் கேட்கின்றோம், இதுதான் முதல் முறையாக இது போன்ற கள்ளத்தனமான செயல்களில் ஈடுபட்டுக் கொண்டிருக்கிறார். அது யாராக இருந்தாலும் சரி, ஏ கே மணியாக இருந்தாலும் சரி, டி முனியாண்டியாக இருந்தாலும் சரி, டி குமாராக இருந்தாலும் சரி, நெல்சனாக இருந்தாலும் சரி, தவறு செய்திருந்தா நிச்சயமா சமூகத்திற்கு முன்னால அவர்கள் பாதிக்கப்பட வேண்டும், அவர்கள் தண்டனை கிடைக்கப்பட வேண்டும். அதுதான் சட்டம். அந்த சட்டத்தை ஏற்றெடுத்துக் கொண்டு காவல்துறையினர் லெப்ட் ரைட்டு பாராம, மேடு பள்ளமும் பாராம சம்பந்தப்பட்டிருக்கக்கூடிய ஆள் யாராக இருந்தாலும் சரி அவர்களுக்கு சட்டமான
மண்டல தலைவர் சி நெல்சன் தலைமையில் சிபிஐயின் பதினான்காம் வார்டு அங்கத்தினரான சந்தோஷுக்கு எதிராகத்தான் குற்றச்சாட்டு. லைஃப் வீட்டு மனை திட்டம் கிடைப்பதற்காக இவரின் கையெழுத்து சீலும் போலியாக பயன்படுத்தி சம்மதப்பத்திரம் தயாராக்கியதாகத்தான் ஜூலை ஐந்தாம் தேதி மூணார் எஸ்சி எஸ்டி அதிகாரி காவல் நிலையத்தில் புகார் கொடுத்திருந்தது. லட்சுமி எஸ்டேட் பகுதியைச் சேர்ந்த மூர்த்திக்காகத்தான் இவர் போலியான ரேகைகள் உருவாக்கியதாக குற்றச்சாட்டு. மூர்த்திக்கு முன்பே லைஃப் வீட்டுமனை திட்டத்தில் வீடு கிடைத்துள்ளது. ரேகைகள் தயார் செய்து கொடுத்தது வார்டு அங்கத்தினர் சந்தோஷ் என்று மூர்த்தி காவல் நிலையத்தில் தெரிவித்துள்ளார். சம்மத பத்திரத்தில் உள்ள கையெழுத்திற்கும் அதிகாரிகளின் கையெழுத்தும் ஒத்துப்போகவில்லை என்றும் அதிகாரிகள் தெளிவுபடுத்தியுள்ளனர். பிளாக் காங்கிரஸ் தலைவர் எஸ் விஜயகுமார், டிசிசி செயலாளர் G Muniyandi, R Karuppaswamy, Mars Peter போன்றவர்கள் உரையாற்றினர். News bureau, Munnar.